ஹலோ நண்பர்களே, ஒரு வீட்டில் குவைத்தி பெண்மணியும் அவருடைய மகளும் இறந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டிருக்காங்க. புது புது ரூல்ஸ் குவைத்தில் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள், நேற்று 2 பேர் வாகனத்தை இந்த மாதிரி இயக்குனதுனால இந்த வாகனத்தை கொண்டு போய் சுக்கு நூறாக உடைச்சிருக்கு குவைத் கவர்மெண்ட். ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். 1000 வெளிநாட்டவர்கள் வெளியேற்றப்பட இருக்கிறாங்க அப்படிங்கிற அதிர்ச்சி தகவல் வெளியாக இருக்குது. என்ன காரணங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் இனிமேல் செக்யூரிட்டி செக்கிங்கில் பிடிபடக்கூடிய வெளிநாட்டவர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 100 நபர்களுக்கும் மேலே வந்து பிடிபட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு மாதத்துக்குள்ளாகவே குவைத்தினுடைய சிறைச்சாலைகள் அப்படிங்கிறது ஃபுல்லாகிக்கிட்டே வருது. இதனால் குவைத் அரசாங்கம் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. என்னென்னா, தினம்தோறும் பிடிக்கக்கூடிய நபர்கள் உடனடியாக குவைத்திலேருந்து வெளியேற்றும் வகையான சட்டங்களை வந்து போட போகிறாங்க. அதே போல் இன்றைக்கி ஒரு 1000 பேரை குவைத்திலிருந்து வெளியேற்றுவதற்கு தயார் நிலையில் அவர்களினுடைய ப்ரொசீஜர் எல்லாமே முடிச்சு வச்சிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. அவங்களும் விரைவிலேயே ஒரே நேரத்தில் குவைத்தை விட்டு வெளியேற்றப்படுவாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள், நேற்று குவைத்திகள் 3 பேர் சேர்ந்து இந்த மாதிரி வாகனத்தை தாறுமாறாக வாகனத்தை ஓட்டியிருந்தாங்க. இது வந்து வீடியோவாக பதிவிடப்பட்டு உள்துறை அமைச்சகம் மற்றும் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து போடப்பட்டிருந்துச்சு. நம்முடைய சேனல்லையுமே அந்த வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். தற்பொழுது அந்த 3 நபர்களும் கைது செய்து சிறைச்சாலைக்கு வந்து போயிருக்காங்க. அவர்களுடைய வாகனத்தை குவைத் அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த வாகனத்தை கொண்டு போய் சுக்கு நூறாக அதை வந்து க்ரஷ் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக வந்து தூள் தூளாக ஆக்கிட்டாங்க. இதுதான் குவைத்தில் யாராக இருந்தாலும் சட்டத்தை மீறக்கூடியவங்களுக்கான தண்டனையாக இருக்கும் அப்படின்ட்டு எச்சரிக்கையும் விடுத்திருக்கு குவைத் அரசாங்கம். இந்த சம்பவம் மூலமாக குவைத்தில் இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கும் கெத்து அப்படின்னு சொல்லி வாகனத்தை தாறுமாறாக ஓட்டக்கூடியவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய சவுக்கு அடியை வந்து குவைத் அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. அதே போல் குவைத்தில் ரீசெண்டாக ஒரு டிராஃபிக் ரூல்ஸை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது அமெண்ட்மெண்ட்டை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதற்கு குவைத்தினுடைய கேபினெட் ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் ஃபைன் தொகைகள் எல்லாமே அதிகரிச்சிருக்கு. நீங்கள் ஃபோன் பேசிக்கிட்டே வாகனத்தை ஓட்டினீங்கன்னா 75 தினார் அபராதமும், ரெட் லைட்டை கிராஸ் பண்ணி நீங்கள் போகிறீங்க அப்படின்னா 150 தினார் அபராதம். நிறையா ரூல்ஸை வந்து போட்டிருந்தாங்க. இதற்கு முன்பு நம்ம வீடியோ வந்து போட்டிருக்கோம் அது சம்மந்தமாக. அதனுடைய அந்த ஃபைன் தொகை அப்படிங்கிறது தற்பொழுது அமலுக்கு வந்துருச்சு. ஸோ ரொம்பவே கவனமாக வாகனம் ஓட்டக்கூடியவங்க இருங்க. அடுத்ததாக குவைத்தில் மந்தூப் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த டிராஃபிக் ரிலேட்டடான எல்லா வேலைகளையும் முடிப்பதற்கான ஃபுல் அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க. குவைத் கவர்மெண்ட் வந்து இதை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம குவைத்திகள் மூலமாக செய்ய வேண்டிய வேலையை ஒரு ஆளை வச்சு செய்கிறதற்கு பேர் தான் மந்தூப் அப்படிங்கிற ஒர்க்கு. அந்த ஒர்க்கு வந்து குவைத்தில் வந்து பிரபலமான ஒரு ஒர்க்கு. அவங்களுக்கு தற்பொழுது ஃபுல் அதிகாரம் இந்த டிராஃபிக் ரிலேட்டடான பிரச்சனைகளை முடித்து கொள்வதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ குவைத்தில் கம்பெனிகளில் மந்தூப்பை தான் நீங்கள் உங்களுக்கு ஃபைன் தொகை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா உடனடியாக மந்தூப்பில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அவர்கள் மூலமாக அதை சரி செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக குவைத்தில் 2 குவைத்திகள், அதாவது ஒரு தாயும் ஒரு மகளும் இறந்த நிலையில் ஒரு வீட்டிலேருந்து கண்டெடுக்கப்பட்டிருக்காங்க. 2 பேருமே பார்த்திங்கன்னா உடல்நிலை சரியில்லாதவங்க. அதாவது இவங்க இன்னொரு நபரினுடைய உதவியோடு தான் அவர்களுடைய சுய தேவைகளெல்லாம் நிறைவேற்றக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. தற்பொழுது 2 பேரும் என்ன நிலைமையில் கைப்பற்றப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும், இது கொலையா அல்லது அவங்க உண்மையிலேயே நார்மலாக தான் இறந்துருக்காங்க அப்படிங்கிறத ஃபாரன்சிக் ரிப்போர்ட் மூலமாக வந்து கண்டுபிடிக்க இருக்கிறாங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரியான சம்பவங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.